வணக்கம். கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால, கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால, பார்த்த விழி பூக்குதடி பருவநிலா பாடுதடி, அள்ளி மல்லி துள்ளி துள்ளி அருகில் வந்து சேர்ந்து கடி, ஏய் அள்ளி மல்லி துள்ளி துள்ளி அருகில் வந்து சேர்ந்து கடி, கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால. ஒரே பார்வதான் நான் பார்த்த மச்சானே, உங்க நெஞ்சி ஓடையில் என்ன மிதக்க விட்டீங்களே, கனாம்புகள் விசி மயக்கி புட்டிகளே, இந்த கண்ணி மேனியே களவாடி புட்டிகளே, கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால. அன்னமே ஓ அழகு அச்சய பாத்திரமே, அதிசயம் எல்லாம் வந்து அற்புதம் கேட்டிடுமே, மன்மத வார்த்தைகளால் மந்திரம் வச்சிகளா, மான்போல் துள்ளி இருந்தே மயக்கி புத்திகளே, செங்கரும்பு இனிப்பு காரியே, செந்தமிழ் பேசும் மதுர வீதியே, ஐயனாரும் இசக்காரனே, என்ன ஆள வந்த ராஜமோகனே, வித்தார கள்ளியே நீ வெண்ணிலா மகளா, வித்தார கள்ளியே நீ வெண்ணிலா மகளா மகளா மகளா, கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, ஏய் தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால. வாடா மல்லியே வண்ண பூங்குயிலே, தேவத சங்கம் வச்சு தேட வைக்கிறியே, இந்திரன் சந்திரனே மயங்க வச்சேனே, காதல் கதிர் வீச்சா கட்டி புட்டிகளே, செங்கரும்பு இனிப்பு காரியே, செந்தமிழ் பேசும் மதுர வீதியே, ஐயனாரும் இசக்காரனே, என்ன ஆள வந்த ராஜமோகனே, வித்தார கள்ளியே நீ வெண்ணிலா மகளா, வித்தார கள்ளியே நீ வெண்ணிலா மகளா மகளா மகளா, கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, ஏய் தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால, பார்த்த வெளி பூக்குதடி பருவ நிலா பாடுதடி, அள்ளி மல்லி துள்ளி துள்ளி அருகில் வந்து சேர்ந்து கடி, அள்ளி மல்லி துள்ளி துள்ளி அருகில் வந்து சேர்ந்து கடி. ஒரே பார்வைதான் நான் பார்த்த மச்சானே, உங்க நெஞ்சி ஓடையில் இன்னும் இதக்க வெட்டிகளே, கனாம்புகள் விசி மயக்கி புட்டிகளே, இந்த கன்னி மேனியே களவாடி புட்டிகளே, கண்ணால கண்ணால பாக்குறியே பின்னால, தன்னால தன்னால மயங்கி மயங்கி முன்னால. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.